சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு அண்ணா. சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். எப்படியா? அவர் மேல நம்ம பாரத்தை வச்சிடணுமா? நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல நம்ம பாரத்தை வச்சிடணுமா? என்ன பிரச்சனை? எனக்கு இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு, மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு, அது அவர்கிட்ட சொல்லணும். ஏன் ஆளே இல்லை யார்கிட்ட சொல்லுன்னு கேட்காதீங்க. நீங்க உங்க அப்பாட்டையோ உங்க அம்மாட்டையோ உங்க ஒய்ஃப்கிட்டையோ இல்லைன்னா உங்க ஹஸ்பண்ட்டையோ நீங்க எப்படி பேசுவீங்க? நார்மலா இப்படி இப்படி அப்படி இப்படின்னு பேசலாம். அதே மாதிரி கண்ணை மூடி அவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இப்படி பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து மீண்டு வரணும், இப்படி வரணும், எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்க. அவர் உங்களை ஒரு தாய் போல தேற்றுவார், உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிடுவார். அதே மாதிரி நீங்கள் ஒரு நல்லதே செஞ்சு நான் வாழ்கிறேன், எனக்கு பிரச்சனை வர நான் ஒரு நல்லதே செஞ்சு வாழ்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வருதே, எதுக்கு வருதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் சொல்கிறாரு, நீதிமானே தள்ளாட விட்டார். பிரச்சனை வந்தாலும் அதில் நீ விழுந்து போயிட மாட்ட, உனக்கு ஒரு பிரச்சனையும் வராது. அப்படி வந்தாலும் அந்த பிரச்சனையில விழுந்து நீ அழிஞ்சு போயிட மாட்ட, அந்த பிரச்சனை ஒன்று ஒன்றுமே செய்யாது. அதனால அவர் மேலே உங்கள் பாரத்தை வச்சிருங்க, அவர் எப்பவுமே உங்களை ஒரு பிரச்சனையில விழ தள்ள மாட்டார். இதை தான் அந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனங்கள் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.